ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. Happy new year to all my friends and clients, family members. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி, அதாவது BELOW 15 லேக்ஸில் இருக்கக்கூடிய பிளாட் சேலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஹோசூர்லேருந்து 7 கிலோமீட்டரில் ரீச் ஆயிடலாம். கிராண்ட் சினிமாவிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் ரீச் ஆயிடலாம். இப்போவே உங்களுக்கு லொக்கேஷன் எங்கேன்னு தெரிஞ்சிருக்கும். ஹோசூர்லேருந்து தளி போகிற ரோட்டில் இருக்கக்கூடிய கிராண்ட் சினிமா அப்படின்னு ஒரு மால் இருக்குது. அதுக்கு பேக் சைடு இருந்து வந்திருக்கக்கூடிய ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த காலி வீட்டு மனையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி வேணும்னு கேட்டிருந்தவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபேஸிங் வந்து ஈஸ்ட், கிழக்கு பார்த்த காலி வீட்டு மனை. இதுக்கு நியர்பையில் உங்களுக்கு ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸில் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியெலாம் வந்து பண்ணியிருப்பாங்க. அங்கங்கே சின்ன சின்ன ஹவுஸ் இருக்கும். மற்றபடி எம்டி லேண்ட் தான் அதிகமாக இருக்கும். இதனுடைய சைஸ் வந்து 30/40, 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 30 ஃபீட் ரோடு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நியூ ஆனைக்கல் ரோடுக்கு ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இந்த சைடு ஓல்டு ஆனைக்கல் ரோடுக்கு ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். சென்டராக இருக்கக்கூடிய இந்த பிளாட்டோட டோட்டல் ப்ரைஸ் வந்து 15 லேக்ஸ். இதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. யாருக்காவது BELOW 15 லேக்ஸில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு ட்ரீம் இருக்கவங்க இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுக்கு நியர்பையில் டிவிஎஸ் கம்பெனி, கிராண்ட் சினிமா, ஆவ்டெக், கேட்டர்பில்லர் இதெல்லாம் இருக்கனால இண்டஸ்ட்ரி போயிட்டுருக்கவங்க நியர்பையில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஏரியா. அண்ட் பெங்களூரில் இருக்கவங்களும் இதை இன்வெஸ்ட் பண்ணலாம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஆனைக்கல் ரோட்டில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஆனைக்கல் ஜிகினி வழியாக பெங்களூர் போகிறதுக்கு ஒரு ஈஸி டிரான்ஸ்போர்ட் அக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை, நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா 9585178703ங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியாக நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.